சாட்டர்டே எபிசோட்ல குறும்படம் இருக்கு அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா பயங்கரமான நியூஸ் வந்து ஸ்ப்ரெட் ஆயிட்டு இருக்கு. குறும்படம் இருக்கா இல்லையா அப்படின்றது டீட்டெயில் இந்த வீடியோல பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான மேட்ரு, இந்த ரயன் இருக்கார்ல, ரயன் ரயன் ஒரு பீஸ். இந்த பீஸ் வந்து பார்த்தீங்கன்னா நான் ரெண்டு நாளைக்கு முன்னாடியே சொல்லியிருந்தேன். ஆக்சுவலாக ரயனுக்கு ஏதோ ஒரு மண்டையில் அடிபட்டுருச்சா என்னன்னு தெரியலங்க. திருப்பி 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 பேசுனதே பேசிக்கிட்டே இருக்காரு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தேன். எல்லாருமே வீட்டில் வந்து நடந்த விஷயத்தை மறந்துட்டு அடுத்தது பார்த்தீங்கன்னா ஃபன் மோடுக்கு எல்லாருமே போயிட்டாங்க. ஆனால் ரயனால மட்டும் இன்னும் போகவே முடியல. திருப்பி முத்து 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 முத்துன்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டே இருக்காப்ல. யோ ரயன் பச்சைக்கிளி என்னதான் உனக்கு ஆச்சு அப்படின்னு முதல் யோசிக்க தோணுது. பச்சைக்கிளிக்கு எனக்கு தெரிஞ்சு பைத்தியம் முடிச்சிச்சுன்னு நினைக்கிறேன். ரொம்ப உக்கிரமாயிட்டாருன்னு நினைக்கிறேங்க. திருப்பி திருப்பி பேசிக்கிட்டே இருக்காப்ல. ஆக்சுவலா வீட்டுக்குள்ள இருக்க எல்லாருமே அவங்களுக்கே ஃபீல் ஆக ஆரம்பிச்சிச்சு, இவன் என்னடா இப்படி பேசிக்கிட்டு இருக்கான் அப்படின்ற மாதிரி. நேத்து அதாவது ரெண்டு நாளுக்கு முன்னாடி பேசிட்டு இருந்தா ஒரு டாஸ்க் நடந்துட்டு இருந்தது, எல்லாம் ஓகேன்னு வச்சுக்கோங்களேன். டாஸ்க் முடிஞ்சு அதுக்கு அடுத்து எல்லாருமே மூவ் ஆன் ஆயிட்டாங்க. இன்னுமே ஒருத்தன் வந்து நான் அதுலயே தான் இருப்பேன், விஜய் சேதுபதி வந்து முத்து வந்து கொட்டு கொட்டுன்னு கொட்டுறதை நான் பார்த்ததுக்கு அப்புறம் தான் என் மன நிம்மதி அடையும் அப்படின்ற மாதிரி ஃபுல் வன்மத்தில் ஒருத்தன் சுத்திட்டு இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு பச்சைக்கிளி மட்டும் தான் நினைக்கிறேன். பச்சைக்கிளியை பிடிச்சி ரெக்கையெல்லாம் கிழிச்சு விட போறாங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு அதுதான் நடக்க போகுது. குறும்படம் குறும்படம்ன்றாங்களே, மேபி அந்த குறும்படம் போட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், பச்சைக்கிளி காலி அப்படின்ற மாதிரி தான் தோணுது. ஆக்சுவலாக ஒரு முக்கியமான matter first of all clarify பண்ணிக்கிறேன். இந்த இடத்துல வந்து ரயனை வந்து எல்லாரும் அட்டாக் பண்றாங்க. ப்ரோ ரயனை என்ன பாவம் பண்ணிட்டான், அவன் நேர்மையா அவன் கேம் ஆடினா அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா எல்லாருமே ரயனை குறை சொல்றாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ரயனை யாரும் குறை சொல்லலைங்க, முதல்ல அதில் கிளாரிஃபை பண்ணிக்கிறேன். ஏன்னா ரயனை யாரும் குறை சொல்ல, ரயன் தான் என்ன பண்றாரு, வீட்டுக்குள்ள இருக்க மத்தவங்களை குறை சொல்றாரு. குறிப்பா பாத்தீங்கன்னா முத்துக்குமரன் வந்து குறை சொல்லிக்கிட்டே இருக்காப்ல. இப்போ என்னன்னா முத்துக்குமரன் ரெண்டு மூணு இடத்துல கிளியரா சொல்லிட்டாப்ல, உன்னோட ஐடியா உன்னோட ஸ்ட்ராட்டஜி வச்சுக்கோடா, என்னோட ஐடியா என்னோட ஸ்ட்ராட்டஜி நான் வச்சுக்கிறேன், ஓகே நான் வந்து உன்னை சொல்லலை, ஏன்டா இப்படி பண்ணிட்டேன்னு எப்பயாவது கேட்டேனா கேட்கவே இல்லை. ஆனா நீ மட்டும் ஏன்டா என்னை இப்படி பண்ணிட்ட பண்ணிட்டேன்னு திருப்பி திருப்பி கேட்டுக்கிட்டே இருக்க. ஸோ நீ வந்து என்னோட இது இதை எடுத்தல, அதாவது என்னோட போட்டோ எடுத்து போய் எரிச்சல நெருப்பு குழியில, நெருப்பு குழியில எரிச்சது வந்து உன்னோட ஸ்ட்ராட்டஜி, நீ நல்லா தான் பண்ண, அது அதுல எனக்கு பிரச்சனையே இல்லையே. அதாவது எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்னோட பண்ணிட்டானேன்னு இருக்குது. ஆனா இந்த இடத்துல வந்து ஏன் இப்படி பண்ணிட்ட, இது தப்பான இது தப்பான இது அப்படின்ற மாதிரி நான் ஏதாவது சொன்னேன். ஆனா நீ மட்டும் தப்பு தப்பு தப்புன்னு ஏன்டா சொல்லிக்கிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி டேரக்டாவும் சொல்லி பார்த்துட்டாப்ல. இருந்தாலும் பச்சை கிளிக்கு வந்து பாத்தீங்கன்னா முத்திருச்சுன்னு நினைக்கிறேன். திருப்பி அந்த விஷயத்தை விட்டு வெளியே வர முடியல அப்படின்ற மாதிரி தான் தோணுது. நேற்று நைட்டும் பாத்தீங்கன்னா மஞ்சரியை உட்கார வச்சு பேசிட்டு இருக்காரு. மஞ்சரிக்கு வேற வேலை இல்லையா என்னன்னு தெரியல, அவன் தான் பேசுறான், திருப்பி அவன் கூட ஏன் நீ உட்காந்து பேசுற அப்படின்ற மாதிரி கேட்க தோணுது. அப்ப என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா ஆக்சுவலா முத்து வந்து பாத்தீங்கன்னா அவன் பண்ண தப்பை ஒத்துக்கவே மாட்டான் அப்படின்ற மாதிரி ஒரு சொல்றாரு. ஏன்னா அவனுக்கு தப்புன்னு சொல்லிட்டான் அதை வந்து அக்செப்ட் பண்ணிக்கவே மாட்டான், அதுக்கு வந்து பேசிக்கிட்டே இருப்பான் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. மஞ்சரி வந்து கிளியரா இங்க வந்து சொல்றாங்க, இல்லடா நீ வந்து பண்றது தப்புன்னு சொல்லாத, உனக்கு தப்பா தெரியுதுன்னு வேணா நீ சொல்லலாம், நீ பண்ணது தப்புன்னு மட்டும் சொன்னா அப்போ ஜென்ரலா தப்புன்ற மாதிரி மொத்தமா நீ போர்ட்ரே பண்ற மாதிரி இருக்கு. உனக்கு உன் ஆங்கிள் இருந்து பார்க்கும்போது எனக்கு தப்பா தெரியுது முத்து அப்படின்ற மாதிரி சொல்றது வேற, நீ பண்றது தப்புன்னு சொல்றது வேற. அது மட்டும் இல்லாம இப்ப அவன் சைடுல ஒரு கிளாரிஃபிகேஷன் இருக்கலாம், அதையும் நீ கேட்கணும். அதை கேட்காம நீ பண்ணது தப்பு அப்படின்ற மாதிரி உன் மைண்ட் செட்ல என்ன பண்ணிக்கிற, நீ ஃபிக்ஸ் பண்ணிக்கிற, இதுதான் தப்பு அப்படின்ற மாதிரி நீ ஃபிக்ஸ் பண்ணிக்கிற. ஃபிக்ஸ் பண்ணிட்டு அதுதான் அவங்க அக்செப்ட் பண்ணிக்கணும், நான் பண்ணது தப்பு அப்படின்ற மாதிரி அக்செப்ட் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன் நீ. அதை மோஸ்ட்லி யாருமே பண்ணிக்க மாட்டாங்கடா. இப்போ நீ அக்செப்ட் பண்ணிக்கிறியா, உன் சைடுல இருக்கிறது உன்னோட நியாயம்டா, அதே மாதிரி அவன் சைடுல இருக்கிறது அவனோட நியாயம். இந்த இடத்துல தப்புன்னா உனக்கு தப்பா தோணுதுன்றதை மட்டும் பேசிட்டு போயிடணும், அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு. அது வந்து பார்த்தோன்னா உனக்கும் அது தப்பு தான், எனக்கு தப்பு போது உனக்கும் தப்பு தான், தப்பு அக்செப்ட் பண்ணிக்கோ அப்படின்ற மாதிரி கேட்கறது இங்க யாரும் அவ்வளவு சீக்கிரம் பண்ண மாட்டாங்களா. ஏன்னா இது விஜய் சேதுபதி அவர் வந்து கிளாரிஃபை பண்ணாதான் தெரியும் வெளியில மக்கள் எப்படி பாக்குறாங்க அந்த விஷயம் எவ்வளோ இம்பாக்ட் கிரியேட் பண்ணிருக்கு அப்படின்றது அவங்க பார்த்தா தான் தெரியும் அப்படின்ற மாதிரி என்னதான் சொன்னாலும் சரி, அந்த மரமண்டைக்கு ஒன்றும் மண்டையில ஏறல அப்படின்றது கிளியராக தெரிஞ்சு போச்சுங்க. உண்மையிலே சொல்றேன், ரயன் உண்மையிலே கிளவரான ஆள் தான், ஓகேங்களா? ஆனால் என்ன ஆயிடுச்சுன்னா, அந்த டாஸ்க்ல வந்து அவர் அடிச்சோன்னே ஒரு ஆள் ஏற்றுக்க முடியாத ஒரு விஷயம் இருக்குல்ல, அந்த ஏற்றுக்க முடியாத விஷயம் வந்து ஏதாவது இம்பாக்டை வந்து உள்ளுக்குள்ள மண்டைக்குள்ள ஏதாவது கிரியேட் பண்ணிருச்சா என்னன்னு தெரியல. உண்மையிலேயே அவருக்கு வந்து முத்து ஃபோபியா முத்து ஃபோபியான்றாங்க. நான் கூட நம்பல, சே என்னடா ஏதோ ஒன்று ரெண்டு இடத்துல பேசிட்டு இருக்கான் அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. ஆனால் டாஸ்க்லாம் முடிஞ்சு மூணு நாளாக தொடர்ந்து அதையே பேசிட்டு இருக்கும் போது தான் உண்மையிலேயே ஏதோ ஆயிடுச்சு அவனுக்கு அப்படின்ற மாதிரி தான் ஃபீல் ஆகுது. உங்களில் எத்தனை பேருக்கு இந்த ஃபீல் வருதுன்றதை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இன்னொரு விஷயம், இந்த குறும்படம் இருக்குல்ல, இந்த குறும்படம் வந்து கம்பல்சரி போடுவாங்க. ரயன் வந்து அந்த இடத்துல ஃபவுல் பிளே ஃபவுல் பிளே பண்ணார்ல, ஸோ அந்த பாட்டில் ஜாரை வந்து தொட்டாரு. அந்த தொட்ட வீடியோ கிளிப் வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்நெட்ல பயங்கர வைரல். ஸோ அதை தான் எடுத்து குறும்படமாக போட போறாங்க. பிக் பாஸ் சொன்ன ட்விஸ்ட் என்னன்னா, ஆக்சுவலாக ரயனை வந்து தூக்கிட்டு அதுக்கு பதிலாக பார்த்தீங்கன்னா முத்துக்குமரனை வந்து அவங்க கிட்ட, முத்துக்குமரன் இல்லை மஞ்சரி இவங்களுக்கு தான் பார்த்தீங்கன்னா அந்த இது போக போகுது அப்படின்னு நம்ம சொல்லிட்டு இருந்தாங்க. டிக்கெட் ஃபினாலே போக போகுது அப்படின்னு நம்ம நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. இதுல என்ன பொறுத்த வரைக்கும் கேட்டீங்கன்னா, மேக்ஸிமம் டிக்கெட் ஃபினாலே வந்து பார்த்தீங்கன்னா ரயனுக்கு போறதுக்கு தான் வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி தோணுது. ஸோ இந்த இடத்துல மஞ்சரி வந்து பார்த்தீங்கன்னா பதினோரு பால் தான் போட்டாங்க, ஓகேங்களா? பன்னெண்டு பாலை போடல அதில். ஸோ அப்படின்னும் போது உங்களுக்கு பாயிண்ட் ஆப்வியஸாக கம்மியாக தான் வரும். ரெண்டாவது இடத்துல பார்த்தீங்கன்னா முத்துக்குமரனுக்கு தான் பாயிண்ட் வந்திருக்கும் போது முத்துக்குமரன் பதினாறு பாயிண்ட்ல இருப்பாப்ல. ஸோ பதினாறு பாயிண்ட்ல வந்து முத்துக்குமரன் இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இன்கேஸ் வந்து ரயனுக்கு வந்து ஆறு பாயிண்ட் அவர் வந்து ஜெயிச்சார். ஏன்னா நேற்று வந்து பார்த்தீங்கன்னா டைமிங் அதிகமாக அவர் தான் ஜெயிச்சிருக்காரு பதினாறு பாயிண்ட். அப்படின்னும் போது நாலு பாயிண்ட் வந்து ரயனோட பாயிண்ட்ல இருந்து குறைச்சாலுமே ரயனுக்கு எவ்வளோ ஏதாவது ஃபவுல் ப்ளே பண்ணது அது குறும்படம் போட்டு இல்லை பண்ணி பண்ணது தப்புப்பா அப்படின்ற மாதிரி நாலு பாயிண்ட்டை குறைச்சாலுமே ரயன் அப்பயும் லீடிங்ல தான் இருப்பாரு. ஸோ அப்படி இருக்கும்போது ஆப்வியஸாக அவர் தான் டிக்கெட் ஃபினாலே கொடுப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் பிக் பாஸ் டீம் அவங்க பண்ண தப்பை எப்படி ஒத்துப்பாங்கன்னு எனக்கு தெரியல. ஏன்னா நீங்க எல்லாருமே என்ன சொல்றீங்க, குறும்படம் போடணும், குறும்படம் தான் போட போறாங்க, அதுதான் பிக் பாஸ் சொன்ன ட்விஸ்ட். ஸோ இந்த வந்து இது பிளேயர் வந்து மாற்ற போறாங்க, அதாவது டிக்கெட் ஃபினாலே வின்னர் வந்து மாத்துவாங்க, அதுதான் நம்ம எல்லாரும் தெரிஞ்ச ட்விஸ்ட் அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருக்காங்க. என்ன பொறுத்தவரையும் பிக் பாஸ் டீம் அவங்க சைடில் ஒரு தப்பு பண்ணியிருக்காங்க. அதாவது ரயன் பண்ண தப்பை வந்து பார்த்தீங்கன்னா கண்டுபிடிக்கல, அப்படி கண்டுபிடிச்சாலும் கண்டு காணாம இருந்திருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதை வந்து நாங்க பண்ண தப்பு, நாங்க வந்து அதை பார்க்கல அப்படின்ற மாதிரி ஒத்துப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா? இவனுங்க ஒத்துப்பானுங்க. எப்படி சொல்ல, கப்பை டைட்டில் வின்னர் கப்பை வேணா மாத்தி கொடுப்பானுங்களே தவிர அவனுங்க சைடில் இருக்க தப்பை மட்டும் ஒத்துக்கவே மாட்டானுங்க. இது காலங்காலமாக நடக்கிற விஷயம் தான். போன சீசனில் விஷ்ணு இருந்தார்ல, அவர் டிக்கெட் ஃபினாலே ஜெயிச்சார்ல, அவர் ஒரு கேமில் ஃபவுல் ப்ளே பண்ணியிருக்காரு. லாஸ்ட் சீசன் உங்களுக்கு ஞாபகம் இருக்கான்னு தெரியல, ஒரு டாஸ்க்ல பார்த்தீங்கன்னா விஷ்ணு அதே மாதிரி ஒரு இடத்துல ஃபவுல் ஃபவுல் ப்ளே வந்து பண்ணியிருப்பாரு. அதை வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக நோட்டீஸ் பண்ணியிருக்க மாட்டாங்க. அப்பயும் இதே மாதிரி விஷயம் கிரியேட் ஆச்சு. விஷ்ணு பண்ண தப்பு தப்பு, அதாவது ஃபவுல் ப்ளே ஒன்று பண்ணிட்டாரு, பிக் பாஸ் அதை நோட்டீஸே பண்ணல அப்படின்ற மாதிரி. கடைசியில் அதுக்கு ஏதாவது இம்பாக்ட் வந்ததா? ஒரு இம்பாக்டும் இல்லை, ஒரு எல்லாம் விளக்கண்ணே இல்லை. கடைசியில் பார்த்தீங்கன்னா டிக்கெட் ஃபினாலே அவர் கையில் தானே கொடுத்தாங்க. அதுதான் பார்த்தீங்கன்னா இங்கேயும் நடக்கும் அப்படின்னு மாதிரி எனக்கு ரொம்ப தோணுது. ஆனால் நிறைய பேர் பிலீவ் பண்ணுறது என்னன்னா, இல்லை அப்படிலாம் விட மாட்டாங்க, இந்த வாட்டி விஜய் சேதுபதி வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ட்விஸ்ட்டுன்னு பிக் பாஸ் சொன்னது வந்து டிக்கெட் ஃபினாலே வந்து இவர்கிட்ட இருந்து பிடுங்கி இவங்க கொடுக்கறதா ட்விஸ்ட் அப்படின்னு நம்ம சொல்லிட்டு இருக்காங்க. எனக்கு என்னமோ அப்படி நடந்தா அது வந்து பயங்கரமான கியூரியாசிட்டி பயங்கரமாக தான் இருக்கும். ஏன்னா பிக் பாஸ் நேற்று சொல்லும் போது எப்படி இருந்ததுன்னா, அடடா என்னடா இப்படி ஒரு இம்பாக்டை கிரியேட் பண்றாங்க, சாட்டர்டே எபிசோடுக்கு பயங்கர ஈகரா வெயிட் பண்ண வைக்கிறாங்களே அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஸோ அது மாதிரி நடந்தா ஷோ வந்து பார்த்தீங்கன்னா பிச்சுக்கும், அது டிஆர்பி எகிரிடும் அப்படின்ற மாதிரி வச்சுக்கோங்களேன். ஆனால் நடக்கிறதுக்கு வாய்ப்பு எத்தனை பர்சன்டேஜ் இருக்குன்னு பார்க்கும்போது ரொம்ப கம்மியான பர்சன்டேஜ் தான் எனக்கு தெரிஞ்சு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இது தப்பு யார் மேலன்னு பார்த்தீங்களா, ஃபவுல் பிளே அவர் பண்ணது அவர் தப்பு, ஓகேங்களா, அது சொல்ல நான். ஆனால் அதை கண்டுபிடிக்காம விட்டது பிக் பாஸ் டீமோட தப்பு தானே. ஏன்னா பிக் பாஸ் வந்து பார்த்தீங்கன்னா ராணா வந்து எலிமினேட் பண்ணாரு, விஷால் எலிமினேட் பண்ணாரு, இது மாதிரி தப்பா விளையாடுறீங்க அப்படின்ற மாதிரி. ரயனை எலிமினேட் பண்ணணும், ஆனால் பண்ணாம விட்டுட்டாங்க அப்படின்னும் போது அது அவங்களோட தப்பு தானே. ஸோ அந்த தப்புக்கோசம் இப்போ அவங்க பண்ண தப்பை அக்செப்ட் பண்ணிக்கிட்டு அதை பண்ணுவாங்களா அப்படின்ற மாதிரி எனக்கு என்னமோ தெரியல.
எனக்கு வந்து விஜய் சேதுபதி வந்து பார்த்தீங்கன்னா டிக்கெட் டு ஃபினாலே ரயன்ட்டே கொடுக்கட்டும்பா, அதெல்லாம் பிரச்சனையே கிடையாது. ஏன்னா அவர் வந்து ஏதோ ஒரு அவர் அவர் சைட்லேருந்து ரயன் சைடில் ஹார்ட் ஒர்க் போட்டு தான் ஒரு விஷயம் பண்ணியிருக்காரு. அதை ஃபவுல் ப்ளே பண்ணி புடுங்கினாலும் ஓகே, அது வந்து பார்த்தீங்கன்னா ஃபேரான விஷயம் தான் வச்சுக்கோங்களேன். ஆனால் மேட்ரு என்னன்னு பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதி எது பண்ணுறாரோ இல்லையோ ரயனை கூப்பிட்டு உட்கார வச்சு மண்டையிலே நறுக்கு நறுக்கு நாலு கொட்டு கொட்டி, தயவு செஞ்சு உனக்கு ஒரு விஷயம் புரியுதுன்னு வச்சுக்கோ, அது உன்னோட வச்சுக்கோ, திருப்பி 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 பேசி நீயும் பைத்தியமாகி உள்ள இருக்கவங்களே பைத்தியமாகாத அப்படின்னு நம்ம சொல்லணும். பச்சைக்கிளி ரொம்ப ஓவரா பண்ணிட்டு இருக்கு அப்படின்னு நம்ம தாங்க சொல்லணும். என்ன எதுக்கு எதுக்குன்னே புரியல. நேற்று நைட்டு நான் கூட இப்போ ட்விட்டர் வந்து காலைல எழுந்து பார்த்தோன்னு பார்த்தீங்கன்னா இந்த கிளிப்பிங்ஸ் தான் வருது. என் கண்ணு முன்னாடி இதுதான் வந்து நிற்கிது. வந்தோடனே என்ன வருதுன்னா பார்த்தீங்கன்னா திருப்பி வந்து முத்து ஃபோபியா அப்படின்ற மாதிரி போட்டுட்டு இருக்காங்க. எனக்கு அதை பார்க்கும் போது டேய் நீ இன்னும் நிறுத்தலையாடா, இதுக்கு ஒரு எண்டே இல்லையாடா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. இந்த ஆரியமாலா ஆரியமாலான்னு ஓட விடுவாங்களே அந்த மாதிரி தாங்க இருக்குது. இதுக்கு எப்போதாண்டா முடியும் எப்போதாண்டா முடியும் அப்படின்ற மாதிரி இருக்குது. ரயன் தயவு செஞ்சு சொல்கிறேன், இதை நிறுத்திக்கோப்பா, முடியலப்பா எங்களால். தயவு செஞ்சு இந்த டிக்கெட் ஃபினாலே மட்டும் ரயனுக்கு கொடுக்கலன்னு வச்சுக்கோங்களேன், அடுத்த வாரம் எலிமினேஷனில் போட்டு தள்ளுவாங்க. அது மட்டும் கன்ஃபார்ம் கிளியராக தெரியுது. ஏன்னா இந்த வாரம் என்னதான் ஒரு செகண்ட் போர்ஷனில் ஓட்டிங்ல இருந்தாலுமே சௌந்தர்யோட சப்போர்ட் ஓட்டு வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு அதிகமாக இருக்கு. ஸோ அதனால தான் செகண்ட் பொசிஷனில் இருக்காரு. மேக்ஸிமம் நெக்ஸ்ட் வீக் வந்து எவிக்ஷனில் வந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக ரயனை தூக்கி விட்டுருவாங்க. டிக்கெட் ஃபினாலே ஜெயிக்கல நான் சொல்றேன். டிக்கெட் ஃபினாலே ஜெயிச்சாலுமே ரயன் வெளியே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எப்படி சொல்லுங்க? பணப்பெட்டி ஆல்ரெடி நேற்று வீடியோல சொல்லியிருந்தேன், பணப்பெட்டி எடுத்துட்டும் பயப்புல வெளியே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அந்த பயப்புள்ளே அதை அக்செப்ட் பண்ணியிருக்கு மஞ்சரி கிட்ட அப்படின்னும் போது, ஸோ பணப்பெட்டி ஒரு பத்து லட்சம் பன்னெண்டு லட்சம் போகும்போது ரயனும் அதை எடுத்துட்டு வெளியே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி தான் எனக்கு என்னமோ தோணுது. டிக்கெட் ஃபினால் ஜெயிச்சாலுமே சொல்றேன். ஏன்னா ரயனுக்கு அந்த கிளவரான மைண்ட் இருக்கு. அதாவது நம்ம வந்து இது டைட்டில் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு தெரிஞ்சிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் ரயன் இன்னொரு கான்ஃபிடென்ட்டா என்ன ஃபீல் பண்ணிட்டு இருக்காருன்னா, முத்துவோட கேம் வந்து ஃபுல்லா எக்ஸ்போஸ் பண்ணிட்டேன் அப்படின்னு மாதிரி சொல்லிட்டு இருக்காப்ல. எனக்கு புரியல என்ன எக்ஸ்போஸ் பண்ணிட்டப்பா அப்படின்ற மாதிரி மஞ்சரி எல்லாம் கேட்கும்போது என்ன எக்ஸ்போஸ் பண்ணிட்டேன்னா, இல்ல அவன் வந்து மாத்தி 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 பேசுறான் அப்படின்றத வந்து நான் எக்ஸ்போஸ் பண்ணிட்டேன் அப்படின்ற மாதிரி ரயன் நம்பிக்கிட்டு இருக்காப்ல. அப்படியாப்பா மாத்தி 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 பேசுறான், அதை வந்து நீ எக்ஸ்போஸ் பண்ணிட்ட, அதனால விஜய் சேதுபதி கூப்பிட்டு உனக்கு பாராட்டு பண்ணுவாரு, பாராட்டு விழா நடத்துவாரு அப்படின்ற மாதிரி ஒரு நம்பிக்கிட்டு இருக்காப்ல. எனக்கு எனக்கு எப்படி சொல்றது, ரயன் பேசுறதெல்லாம் பார்க்கும்போது அது மாதிரி ஷோல வந்து பாத்தீங்கன்னா முத்து பேசுறது எதுவுமே காமிக்கல, ரயனுக்கு சாதகமான விஷயத்தெல்லாம் காமிக்கிறா. ஒரு பக்கம் எனக்கும் டவுட் இருக்கு, முத்து போட்டு பொழப்பாங்களோ அப்படின்ற மாதிரி டவுட் எனக்குமே இருக்கு, அது இல்லைன்னு சொல்லல. பட் என்னதான் இருந்தாலுமே அதுக்குன்னு இவர் வந்து இப்படி பேசுறாருல, பதிமூணாவது வாரத்துல வந்து முத்து எக்ஸ்போஸ் பண்ணிட்டேன், ஸோ இதுக்கப்புறம் நான் தான் டைட்டில் வின்னர் அப்படின்ற கான்ஃபிடென்ட்ல பேசுற மாதிரி இருக்கு. டேய் ரயன் முடியலடா, தயவு செஞ்சு சொல்றேன், ட்விஸ்ட் இருக்கட்டும். பிக் பாஸ் சொன்ன மாதிரி ஒரு ட்விஸ்ட் இருக்குங்க. அதாவது வந்து இந்த அளவுக்கு பெருசா அந்த வின்னரை சேஞ்ச் பண்ற அளவுக்கு ட்விஸ்ட் இருக்குமான்னு தெரியல. பட் குறும்படம் ஏதாவது போட்டு ரெண்டு அடி அடிச்சு அப்பயே ரயனுக்கு வந்து டிக்கெட் ஃபினாலே கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பெருசா ஒரு ட்விஸ்ட் வச்சு அந்த எல்லாருமே நினைச்சிட்டு இருக்காங்களா ரயன் தான் வின்னர்னு. ஸோ அதை மாத்துறதுக்கு மேக்ஸிமம் ட்ரை பண்ண மாட்டாங்க. ஏன்னா மண்டையில கலர்லாம் அடிச்சு கலர் கோழி குஞ்சு மாதிரி ஆகி அது மட்டும் இல்லாம பச்சைக்கிளி மாதிரி ஆகி உள்ள சுத்திட்டு இருக்காப்ல. ஸோ அதுக்காகவாவது டிக்கெட் ஃபினாலே கொடுத்துருவாங்க அப்படின்ற மாதிரி எனக்கு என்னமோ தோணுது. உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. என்ன பொறுத்த வரைக்கும் பெரிய ட்விஸ்ட் இருக்காது. ஜஸ்ட் பாத்தீங்கன்னா எப்படி சொல்றது, விஜய் சேதுபதி வீட்டுக்குள்ள வர்றது, அதாவது ஏதாவது ஒரு எப்படி சொல்றது ஷோ கொஞ்சம் எங்கேஜிங்காக மாத்துறதுக்கு ஏதாவது ட்விஸ்ட் கொண்டு வருவாங்க. அந்த டைமிங் வைஸ் பார்த்தீங்கன்னா இவங்க ஃபர்ஸ்ட் செகண்ட் அப்படின்ற மாதிரி கொண்டு வரதுல ஒரு சின்ன ட்விஸ்ட் இருக்கலாம், மற்றபடி பெரிய ட்விஸ்ட் இருக்க வாய்ப்பு இல்லை அப்படின்னு மாதிரி தோணுது. உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோல ஒரு இம்பார்ட்டன்டான அப்டேட் வந்து சொல்றேன். நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணலாம். Bye bye.